அப்படிப்பட்ட ஒரு சகோதரர்கள்ல ஒருத்தர் தான் சேலம் மாவட்ட தலைவர் என்னுடைய நண்பர் பார்த்திபன் அவர்கள். அவரை வந்து இங்க வெறும் பார்த்திபன் யாரும் கூப்பிடுறதில்ல, தமிழன் பார்த்திபன் தான் கூப்பிடுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான ஒரு தமிழ் பற்று உள்ள ஒரு நண்பர். உங்கள பலர் பல்வேறு கட்சிகள்ல இருந்தாலும் நான் சொன்ன வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து நீங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து உழைச்சிங்க. அதுக்கு இன்னைக்கு பலன் கிடைச்சிருக்கு. நீங்க எல்லாரும் ஜெயிச்சிருக்கீங்க. அந்த தேர்தல் டைம்ல எனக்கு நல்லா தெரியும் பார்த்திபன் அவர் எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு தவறான வார்த்தைகள், எவ்வளவு சிரமங்கள் வந்துச்சுன்னு தான் எனக்கு நல்லா தெரியும். ஆனா அதையெல்லாம் பொருட்படுத்தாம ரொம்பவே பாடுபட்டார். பார்த்திபன் அவர்களுக்கு நான் ஒரு சின்னதா ஒரு செயின் போடணும்னு ஆசைப்படுறேன்.